ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது தவணை கொடுப்பனவு சர்வதேச நாணய நிதிய நிறைவேற்றுக் குழு அங்கீகாரம். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம். தபால் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் சுகஹீன விடுமுறை போராட்டத்தில். மேலும் பல தொழிற்சங்கங்களின் போராட்டங்களும் தொடர்கின்றன. குவைத் தொடர்மாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 49 பேர் உயிரிழப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது தவணை கொடுப்பனவுக்கு சர்வதேச நாணய நிதிய நிறைவேற்றுக் குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட 48 மாதங்களுக்கான கடன் வசதியின் இரண்டாவது மீளாய்வு சர்வதேச நாணய நிதிய நிறைவேற்றுக் குழுவினால் நேற்றிரவு நிறைவு செய்யப்பட்டமையை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமது வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை முன்னேற்றத்தை தெளிவுபடுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023 டிசம்பர் மாதமளவில் சமூக செலவுகள் தவிர்ந்த ஏனைய இலக்குகளை போதுமான அளவில் பூர்த்தி செய்ய இலங்கையால் முடிந்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதில் காணப்படும் தாமதத்தினால் இலங்கையின் பொருளாதாரம் தொடர்ந்தும் எச்சரிக்கை வலயத்திலேயே காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்காக கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கான தேவை தொடர்பிலும் சர்வதேச நாணய நிதியம் இதனூடாக வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கு அமைய இலங்கைக்கு 336 மில்லியன் அமெரிக்க டாலர் பெற்றுக் கொடுக்கப்படவுள்ளது. இலங்கைக்கு வழங்கப்பட்ட 2.9 பில்லியன் டாலர் நீடிக்கப்பட்ட கடன் வசதியானது சமமான கடன் தவணைகளின் ஊடாக இலங்கைக்கு விடுவிக்கப்படவுள்ளது. ஒவ்வொரு கடன் தவணையும் விடுவிக்கப்பட்ட பின்னர் இலங்கை ஏற்படுத்திக் கொண்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு அடுத்த கடன் தவணை விடுவிக்கப்படவுள்ளது. இலங்கைக்கு இதுவரையில் 2 தவணை கடன் கிடைத்துள்ளதுடன் அதன் பெறுமதி 667 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். தபால் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் சுகயின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஊழியர்களை சேவையில் இணைத்துக் கொள்ளாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஊழியர்கள் பற்றாக்குறையினால் தற்போது தபால் திணைக்களத்தின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் இடையூறுகள் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் திணைக்களத்தின் அனைத்து தரங்களையும் சேர்ந்த 7500 ஊழியர்களுக்கான பற்றாக்குறை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேடமாக அதிகாரிகள் தரம், உப தபால் நிலைய அதிபர்கள், கனிஷ்ட ஊழியர்கள் தரம் ஆகியவற்றில் அதிகளவிலான வெற்றிடங்கள் காணப்படுவதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆட்சேர்ப்பினை மேற்கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் நீண்ட காலமாக வேண்டுகோள் விடுத்து வருகின்ற போதிலும் தமது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தபால் மா அதிபர் ருவன் சந்திரகுமாரவிடம் நாம் வினவினோம். ஊழியர்களை சேவையில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் திரை செய்தியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை என தபால் மா அதிபர் ருவான் சந்திரகுமார தெரிவித்தார். 1600 தபால் சேவை ஊழியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் கூறினார். 3000த்திற்கும் அதிகமான தபால் விநியோக ஊழியர்களுக்கும் பற்றாக்குறை காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க போராட்டம் இன்று 6வது நாளாகவும் தொடர்கின்றது. ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அனுமதி வழங்கப்படாமை உள்ளிட்ட விடயங்களை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் ஹேமச்சந்திர குணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கிராமிய வீதி மற்றும் பாலங்களின் நிர்மாண பணிகள் தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசாங்க நில அளவையாளர்கள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்று 2வது நாளாகவும் தொடர்கின்றது. இதனால் உரித்து காணி உறுதி வழங்கும் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் துமிந்த உந்துகோட தெரிவித்துள்ளார். இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழு தெரிவிக்கின்றது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் இந்த விடயம் தொடர்பில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். சம்பள முரண்பாடுகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட தொடர் வேலை நிறுத்த போராட்டம் இன்று 43வது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. 15% சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக நாட்டில் உள்ள 17 பல்கலைக்கழகங்களின் கல்வி செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன.
மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான பஸ்களின் எண்ணிக்கையை மேலும் 500ஆக அதிகரிப்பதற்கு ஜனாதிபதியின் அனுமதி கிடைத்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை போக்குவரத்து சபையினரின் நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதிகள், நடத்துனர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள், எழுதுவினைஞர்கள் 1000 பேருக்கு நேற்று நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்வில் முன்னாள் போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகமவும் கலந்து கொண்டார்.
තමුන්නාන්සේලා නැතුව මේ ආර්ථිකය දුවන්න බෑ. දරුවා පාසලට ගෙනිච්චේ නැත්තම් ඒ මානව
நீங்கள் அனைவருமின்றி இந்த பொருளாதாரத்தை கொண்டு செல்ல முடியாது.
ගම්මානවල
குழந்தைகள் பாடசாலைக்கு செல்லாவிட்டால் மாணவர்களின் வளத்தை உருவாக்க முடியாது. தூர பிரதேசங்களில் உள்ள மாணவர்களுக்கு பருவகால சீட்டு வழங்கப்படாவிட்டால் அவர்களால் முழு போக்குவரத்து கட்டணத்தையும் வழங்க முடியாது. ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டுள்ள பஸ் கட்டண அதிகரிப்பால் பல தூர பகுதிகளில் உள்ள மாணவர்களின் வருகை குறைவடைந்துள்ளது என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். இதில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. நடத்துனர்கள் நாளாந்த வருமானத்தை தினமும் டிப்போவுக்கு கொண்டு வந்தால் CTB வருமானத்தை வருடத்திற்கு 350 கோடியாக அதிகரிக்கலாம். 7 டிப்போக்களில் இருந்து நாளொன்றுக்கு 1 கோடி ரூபாய் நட்டத்தை எதிர்நோக்குகின்றோம். எனவே இந்த நிலையை மாற்றி பணத்தை வீண் விரயம் செய்யாமல் இலங்கை போக்குவரத்து சபையின் வருமானத்தை அதிகரிக்கும் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
මුදල් අතපත ගන්න නැතුව CTB එකේ ආදායම වැඩි කිරීම සඳහා ඊ-ටිකටිං ක්‍රමයක් හඳුන්වා දීමේ කාර්යභාරය අපි ඉෂ්ට කරනවා කියන එක මම තමුන්නාන්සේලාට මේ වෙලාවේදී මතක් කරනවා.
හැමදාමත් රජයන් විශේෂයෙන්
அரசாங்கமும் குறிப்பாக திரைசேரியும் நிதி அமைச்சும் இலங்கை போக்குவரத்து சபையை எப்போதும் நடத்தில் இயக்கும் நிறுவனமாகவே பார்க்கின்றன. ஆனால் இது தற்போது லாபம் ஈட்டும் நிறுவனம். இது தற்போது நட்டத்தில் இயங்கும் நிறுவனம் என்று எவராலும் கூற முடியாது. இலங்கை போக்குவரத்து நிறுவனம் பிளவுபட்டு இல்லை. அனைவரது முயற்சியாலும் நிரந்தர சேவை அமைப்புகளுடன் கூடிய நிரந்தர பணியாளர்களை கொண்ட மக்களுக்கு சேவை வழங்கும் ஒரு உயர்மட்ட நிறுவனமாக இலங்கை போக்குவரத்து சபை மாறியுள்ளது.
උත්සාහයෙන් ඇවිල්ලා තියෙනවා.
அடுத்து நடைபெற இருப்பது ஜனாதிபதி தேர்தலா அல்லது பொது தேர்தலா? அரசியல் அரங்கில் இது தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது.
දැන් අපි දැන් නම් මේ දවස්වල සොයා බැලීමක්
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்திற்கு எவ்வாறு நீடிப்பது என்பது தொடர்பில் தற்போது ஆராய்ந்து வருகின்றனர். நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்பதை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். ஜனாதிபதி பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியான உங்களுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றோம்.
ධූර කාලය දීර්ඝ කරන්න.
ගරු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ජාත්‍යන්තර
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் எங்களிடம் கனிம எண்ணெய், உரங்கள், ரசாயனங்கள், மருந்து, உருளைக்கிழங்கு, உப்பு எதுவும் இருக்காது. சர்வதேசத்தின் நம்பகத்தன்மை இல்லாமல் உலகில் எந்த ஒரு பொருளையும் கொண்டு வர முடியாது. 2012 இதனை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்படியானதொரு நிலையில்தான் ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று வேறு யாரும் நாட்டை கையகப்படுத்த முடியாத நிலையிலிருந்து மீட்டார்.
නැති අවස්ථාවක දැනට හුස්ම ගන්න පුළුවන් තත්ත්වයට මේ රට ගෙනල්ලා තියෙනවා.
පාර්ලිමේන්තුවේ ඔලු ගෙඩිය එහාට මෙහාට
பாராளுமன்றத்தில் தலையசைப்பதால் ஜனாதிபதியின் வருகையை நீடிக்க முடியாது. அதற்கு அரசியலமைப்பில் இடமில்லை. இதை இந்த நாட்டு மக்கள் அனுமதிக்கவும் மாட்டார்கள். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் மீண்டும் வருவதற்கு தயாரானால் இந்த நாட்டில் ஏற்படும் மக்கள் போராட்டத்தை தடுக்க முடியாது.
වළක්වන්න පුළුවන් කමක්.
பிலியந்தல தும்போவில பகுதியில் மின்சாரம் தாக்கி மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். நுகேகொட மகாமாய பெண்கள் கல்லூரியில் கல்வி கற்கும் 17 வயதுடைய நிஷானி பேமிகா எனும் மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீட்டிலிருந்த தையல் இயந்திரத்தை இயக்க சென்ற போதே மின்சாரம் தாக்கியுள்ளது. உயிரிழந்த மாணவி தனது பாட்டி மற்றும் சகோதரியுடன் வீட்டில் வசித்து வந்துள்ளார். குவைட்டில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 49 பேர் உயிரிழப்பு. G7 மாநாட்டின் யுக்ரைனுடனான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கைச்சாத்து. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி உயிரிழப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. குவைட்டில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் வசிக்கும் தொடர்மாடி குடியிருப்பொன்றில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 49 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். குவைட்டில் உள்ள 6 மாடி கட்டிடத்திலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வசிக்கும் மேங்காக் பகுதியிலேயே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இன்று அதிகாலை இத்தாலிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். G7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக 7 நாட்டு தலைவர்களும் இன்று இத்தாலியில் கூட உள்ளனர். மாநாட்டின் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நாளை யுக்ரைனுடனான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவுள்ளார். நாட்டிற்கு அமெரிக்காவின் நீண்டகால ஆதரவை உறுதியளிப்பதாக இந்த விடயம் அமையவுள்ளது. யுக்ரைனுக்கு எதிரான போர் தொடர்பாக ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகரிக்கவும் மாஸ்கோவின் ஆதரவுக்காகவும் தொழில்துறை திறனுக்காக சீனா மீது அழுத்தத்தை அதிகரிப்பதற்காகவும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் G7 மாநாட்டில் பங்கேற்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை நேற்றிரவு அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. தெற்கு லெபனானின் ஜொலியா கிராமத்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவின் தளபதி அபுதலிப் உயிரிழந்துள்ளார். அவருடன் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் மேலும் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதலும் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலின் சில பகுதிகளின் தீ விபத்து சம்பவங்களும் ஏற்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் என ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் இஸ்ரேல் லெபனானிடையே பதற்றம் அதிகரித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.